எதை எடுத்தாலும் துரிதமா செயல்படணும், உடனே எனக்கு நடக்கணும். எதை எடுத்தாலும் உடனே நடக்கணும், உடனே செய்யணும், இப்பவே அப்படின்னு ஆசைப்படக்கூடிய துளாராசி அன்பர்களே, இந்த துளாராசிக்கு இந்த அஞ்சு கிரக சேர்க்கை பெரிய புரட்சியை கொடுக்குமா, நட்டத்தை கொடுக்குமா, மகிழ்ச்சியை கொடுக்குமா, துன்பத்தை கொடுக்குமா? இப்படி பல கேள்வி இப்போ உங்களுக்குள்ள வரும். உண்மையிலே சொல்றேன், இந்த அஞ்சு கிரக சேர்க்கை உங்க லைஃப்ல இதுவரைக்கும் நீங்க ஒரு பிரச்சனையாக இருந்த ஒரு நினைச்ச விஷயம் புஷ்ஷுன்னு போயிடும். ஆமா, நாம எதை ஒரு பெரிய மலை போல இது எப்படி நாம கடக்க போறோம், எப்படி இதை நாம வந்து நகர்த்த போறோம், கடந்துருவோமா, இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு நினைச்சிருப்பீங்கல்ல, அப்படியே எளிமையா நடக்க போகுது. முதல்ல இந்த அஞ்சு கிரக சேர்க்கையினால சொத்து வாங்க போறீங்க இந்த துளாராசிக்காரங்க. இடம், ஒரு காணி நிலமாவது வாங்கணும். வீடு வாசல் யோகம். ஒண்ணு வீடை பராமரிக்கணும், புனரமைக்கணும், இல்லை இடம் வாங்கணும். உங்க வீட்டுல ஒரு சிமெண்ட் கல்லு ஜல்லி ஏதாவது ஒரு வேலை நடந்தாகணும். அதுதான் துளாராசிக்கு இப்போ உள்ள நேரம். அப்போ உங்களுடைய அந்தஸ்தை தகுதியை உயர்த்தக்கூடிய நேரம், பளிச்சுன்னு வாழ்றதுக்கு பக்காவா பிளான் போடுற நேரம். பிளான்லாம் போடுறோம், நடக்குமா அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஆமா, நடக்க தானே போகுது, நடக்க தானே ஐயா போகுது, அதானே உண்மை. இந்த பக்காவா அந்த பிளான் உங்களுக்கு சக்சஸ் ஆக போகுது. தெய்வாதீனமாக சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. அது எப்படின்னா, கடவுள் உங்களுக்கு நீங்க ஒரு கணக்கு போடுவீங்க, அது ஒரு கணக்கு போட்டு நடக்கும். அவன் அவன் எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமா வருது, நீங்களே நினைச்சுப்பீங்க, சந்தோஷப்படுவீங்க. அதுதான் இந்த ஐந்து கிரகத்தோடைய சேர்க்கை. இந்த நேரங்கள்ல பட்டங்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு பட்டங்கள் கிடைக்கும், பதவிகள் கிடைக்கும், மீடியா சம்பந்தப்பட்ட பீப்புள்ஸ் நல்ல வரவேற்பு கிடைக்கும். உங்களுடைய முகவரி பல பேருக்கு தெரிய போகுது, உங்களுக்கு ஒரு முகவரி கிடைக்க போகுது. சார் எனக்கு அட்ரஸே இல்லை சார் லைஃப்ல அப்படின்னு ஒண்ணுல அட்ரஸ் கிடைக்க போகுது. ஆமா, நான் யார், நான் சார் என்ன தொழில் பண்றீங்கன்னு கேட்பாங்க. நான் வந்துங்க பிஸ்னஸ் பண்றேன் அப்படின்வாங்க. ஏன்னா அந்த தொழிலை சொல்ல முடியாது அவங்களுக்கு, ஒரு மாதிரி ஒன்று பண்ணாதானே, இங்கே ஒரு ஆறு மாதம் அங்கே ஒரு ஆறு மாதம் இப்படி இருந்து இப்போ இதுதான் செய்யறேன், எனக்குன்னு ஒரு முகவரி, நான் ஒரு விசிட்டிங் கார்டு போடுற அளவுக்கு இப்போ என்னோட நிலை உயரும்.
இதுவரைக்கும் நான் பயந்து வாழ்ந்த காலம் போய் தைரியமா வாழக்கூடிய காலம். யாருக்குமே நான் வந்து என்னுடைய குணம் எல்லாருக்கும் முன்னாடி நல்லா நடந்து போறது, ராஜ நடை. அந்த நடை உங்களுக்கு மீண்டும் வரப்போகிறது. உங்களுடைய நிலை உயரப்போகிறது. இந்த கிரகங்களுடைய சேர்க்கையினால் உங்களுக்கு நல்ல நண்பர்கள் சேர்க்கை, புது உறவு, புது உறவு, புது நண்பர்கள். இந்த முதல்ல அதான் நடக்க போகுது. ஃபர்ஸ்ட் இடைஞ்சலா உள்ளவங்களை விலக்கிட்டு நல்லவர்கள் உங்களோட சேர போறாங்க. ஒரு புது நிம்மதி கிடைக்க போகுது துலா ராசிக்காரர்களுக்கு. அதுலேயும் உங்க ஹாரஸ்கோப்ல சுக்கிரன் சாதகமா இருந்து சூரியன் சாதகமா இருந்துட்டாருன்னா, நீங்க சொல்லுவாங்கல்ல ஒரு வார்த்தை, ஜெகஜால கில்லாடி. நீங்க அழறீங்கன்னா அழற வைக்க போறீங்கன்னு அர்த்தம். நீங்க சிரிக்கிறீங்கன்னா என்கிட்ட இருந்து அந்த சிரிப்பை வாங்குறதுக்கு முயற்சி பண்ண போறீங்கன்னு அர்த்தம். இதான் துளாராசி. பொதுவாகவே துளாராசி பிளான் இல்லாம ஒரு இடத்துல இருக்கவே மாட்டாங்க. அப்ப அந்த ஜெகஜால கில்லாடி வேலைகள்லாம் இப்போ உங்களுக்கு சக்சஸ் ஆக போகுது. அது உங்க கிரகத்துல உங்க ஜாதக கட்டத்துல ஹாரஸ்கோப்ல சூரியன் சுக்கிரன் சாதகமா இருந்துட்டாங்க. அரசியல் விஷயமா இருக்கட்டும், குடும்ப விஷயமா இருக்கட்டும், பண விஷயமா இருக்கட்டும், எல்லாத்துலயும் சக்சஸ் ஆக போறீங்க. உண்மையிலேயே நிறைய கணக்கு போடுவீங்க. உங்க மனக்கணக்கெல்லாம் இப்போ வெற்றி பெறக்கூட கணக்கு, ஜெயிக்கிற கணக்கு. பணம் பல வழியில வரும், பற்றாக்குறைகள் நீங்கும், பதவி உயர்வுகள் கிடைக்கும். எனக்கு தெரிஞ்சு ஒரு பராசக்தியே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவா அம்பாள், மாரியம்மன் சொல்லுவாங்க. மாரியம்மன் வழிபாடு நிறைய பண்ணுங்க. மஞ்சள் கலர் ஒன்று யூஸ் பண்ணுங்க, எல்லோ கலர் யூஸ் பண்ணுங்க அடிக்கடி. துளாராசிக்காரவங்க ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. ஐந்து கிரக சேர்க்கை அரசனாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளுக்குமே கிரகங்கள் காரணம். நம்மளுடைய சூழ்நிலைகள்லாம் அப்பப்போ மாறுது இல்லையா? என்ன காரணம்? கிரக நிலைகளுடைய மாற்றம். கிரகங்கள் நமக்கு சாதகமா இருந்தது, நம்ம ஜாதகத்தை எடுத்து பார்க்கும் பொழுது இந்த கிரக பெயர்ச்சி எல்லாம் நமக்கு சாதகமா இருந்ததுன்னா நம்ம வாழ்க்கை ஜோரா இருக்குன்னு அர்த்தம். ரொம்ப போரா இருக்குன்னா என்ன அர்த்தம்? நம்ம வாழ்க்கையில சில கிரகங்கள் சரியில்லைன்னு அர்த்தம். ஒரு கிரகம் வீக் ஆயிடுச்சுன்னா அது நம்ம வாழ்க்கையில தெரியும். நல்ல பரபரப்பா வாழ்க்கையில இயங்கிட்டு இருப்போம். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் சண்டை, சம சண்டை நாரும் வீட்டில்.
நிம்மதியே இல்லாமல் போயிடும். ஒரே ஒரு ஃபோன் தான் வாழ்க்கையை புரட்டி போட்டுரும். ஏண்டா இந்த ஃபோன் வந்தது, நம்ம ஏண்டா இந்த வார்த்தையை விட்டோம் அப்படின்னு. நல்ல பொசிஷன், நல்ல போர்ஷன், நல்ல க நல்ல லைஃப் போயிட்டு இருக்கும். பண நெருக்கடி வந்துடும். பணத்தினால பெரிய அளவில் ப்ராப்ளம் ஏற்படும், முடியாது. சில பேர்லாம் கடன் அடை கடனையே அடைக்க முடியாம இந்த உலகமே எனக்கு வேணான்னு சொல்ற அளவுக்குலாம் வரும். இதை விட என்னன்னா, ஒரு சிலர் நல்லா இருப்பாங்க, திடீர்னு உடல் நலங்கள்ல மிகப்பெரிய கோளாறு ஏற்படும். இப்போ இம்மிடியட்டாக நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, ஹாரோஸ்கோப் வந்து இயர்லி ஒன்ஸ் கண்டிப்பாக பார்த்துக்கிறது நல்லது. எதுக்கு அஸ்ட்ராலஜி பார்க்குறோம்னா, ஹாரோஸ்கோப்பை பொறுத்த வரைக்குமே நீ இந்த நேரத்தில் இப்படி நடந்துக்கோ அப்படின்னு முன்னெச்சரிக்கை பண்றதுக்கு தான் ஹாரோஸ்கோப், வேற ஒண்ணுமே கிடையாது. நம்ம விதியை முன்னெச்சரிக்கை. இல்லை இப்போ பிஸ்னஸ் இப்போ ஆரம்பி, ஒரு வேலையை விட்டு இப்போ நின்றுடாத, வேலையை விட்டு மாறாத, ஏதோ ஒன்று ஹாரோஸ்கோப்பில் அந்த அஸ்ட்ராலஜர் பேர் சொல்லிடுவார். இந்த கிரக நிலைகளை வைத்து இதை நம்ம கேட்கணும். இதுதான். அப்ப நமக்கு நட்டமே வராது, பொருளாதார நட்டம் வராது, வீட்டில் நட்டங்கள் வராது, பிரச்சனைகள் வராது. எது எது எந்தெந்த நேரத்தில் அவாய்ட் பண்ணுங்கிறத அஸ்ட்ராலஜி பார்த்து தெரிஞ்சுக்கணும். வாழ்த்துக்கள் பிளே தமிழ் நேர்களே, உங்க வாழ்க்கையில ஜெயிக்கிற நேரம் வந்துருச்சு.